அரசு பேருந்துகளில் தமிழ்நாடு என ஸ்டிக்கர் ஒட்டிய நாம் தமிழர் கட்சியினர் கைது.
தமிழ்நாடு முழுவதும் அரசு பேருந்துகளில் தமிழ்நாடு அரசு போக்குவரத்து கழகம் என பெயரளவிற்கு மட்டுமே அழைக்கப்பட்டு வந்த நிலையில் பேருந்துகளில் அரசு போக்குவரத்து கழகம் என பொருத்தப்பட்டிருக்கும் இதில் தமிழ்நாடு என்ற எழுத்து தவிர்க்கப்பட்டதை கண்டிக்கும் வகையில் தமிழ்நாடு முழுவதும் இதற்கு கடும் எதிர்ப்பு இருந்து வந்த நிலையில் நாம் தமிழர் கட்சியினர் தமிழ்நாடு முழுவதும் அரசு பேருந்துகளில் தமிழ்நாடு என்ற ஸ்டிக்கரை ஒட்டி வருகின்றனர். இதன் ஒரு பகுதியாக இன்று மதியம் புதுக்கோட்டை புதிய பேருந்து நிலையத்தில் நாம் தமிழர் கட்சியினர் அரசு பேருந்துகளில் தமிழ்நாடு என்ற ஸ்டிக்கரை ஒட்டினர். இதனால் புதுக்கோட்டை புதிய பேருந்து நிலையம் பரபரப்புக்குள்ளானது. மேலும் தமிழக அரசுக்கு எதிரான கண்டன கோஷங்களையும் எழுப்பினர். நாம் தமிழர் கட்சியினர் டிஎஸ்பி பிருந்தா தலைமையிலான காவல்துறையினர் இச்செயலில் ஈடுபட்ட நாம் தமிழர் கட்சியினரை கைது செய்து தனியார் திருமண மண்டபத்தில் அடைத்தனர். நாம் தமிழர் கட்சி சார்பாக இந்நிகழ்வில் மாநில ஒருங்கிணைப்பாளர் ராஜாராம், மாநில கொள்கை பரப்பு செயலாளர் ஜெயசீலன், மாவட்ட செயலாளர் பொன் வாசிநாதன், ஜெயந்தன் ஆனந்தகுமார், முகமது இப்ராஹிம், சைமன், ராஜ் நாகராஜன் உள்ளிட்ட நூற்றுக்கும் மேற்பட்ட நாம் தமிழர் கட்சியினர் கலந்து கொண்டனர். இதில் ஏழு பெண்கள் உள்ளிட்ட ஐம்பத்தொன்று நபர்களை கைது செய்தனர். இந்த நடவடிக்கைகளை புதுக்கோட்டை மாநகர டிஎஸ்பி பிருந்தா மேற்கொண்டார்.
நாம் தமிழர் கண்டிக்கின்றோம். தொடருவோம், தொடருவோம், போராட்டத்தை தொடருவோம். மறைக்காதே, மறைக்காதே.
நாம் தமிழர், நாம் தமிழர், நாம் தமிழர், நாம் தமிழர்.
கண்டிக்கின்றோம், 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 கண்டிக்கின்றோம்,
கண்டிக்கின்றோம், கண்டிக்கின்றோம். திமுக அரசை கண்டிக்கின்றோம்.
எங்கள் நாடு தமிழ்நாடு, எங்கள் நாடு தமிழ்நாடு.
எங்கள் நாடு தமிழ்நாடு.
மறைக்காதே, தமிழர் அடையாளத்தை மறக்காதே. எங்கள் நாடு, எங்கள் நாடு,
எங்கள் நாடு, எங்கள் நாடு,
தமிழ்நாடு, எங்கள் நாடு,
தமிழ்நாடு, எங்கள் நாடு.
பெயரை சூட்டு, பெயரை சூட்டு.
திமுக அரசு.
நாம் தமிழர் கோரிக்கை ஏற்று,
நாம் தமிழர் கோரிக்கை ஏற்று,
தமிழ்நாட்டின் பெயரை சூட்டு,
தமிழ்நாட்டின் பெயரை சூட்டு,
போக்குவரத்து கழகத்திற்கு பெயரை சூட்டு,
போக்குவரத்து கழகத்திற்கு பெயரை சூட்டு.
மறைக்காதே, மறைக்காதே,
மறைக்காதே, மறைக்காதே.
அடையாளத்தை மறைக்காதே. நாம் தமிழர் அனுமதியோ? எங்கள் நாடு தமிழ்நாடு. இதை நீயும் மறைக்காதே. போராடுவோம், போராடுவோம். எங்கள் நாடு தமிழ்நாடு. எங்கள் நாடு தமிழ்நாடு. அதை நீயும் மறைக்காதே.
Right, okay.